ஜோதிடத்தை விரும்பும் அன்பு ரசிகர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த வார பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பிப்ரவரி மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரக நாயகர்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் கும்பராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் மகர ராசியில் மகர வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மகர ராசியில் இருக்கிறார். பத்தொன்பதாம் தேதி கும்பத்திற்கு இடம்பெயர்கிறார். மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம்: சூரியன் கும்பராசி, செவ்வாய் மகர ராசி, புதன் மகரம் கும்பம் ராசி, குரு மேஷ ராசி, சுக்கிரன் மகர ராசி, சனி கும்பராசி, ராகு மீன ராசி, கேது கன்னி ராசி. கலைநயம் மிளிரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். ஏதோ ஒரு காரணத்தால் பாதிக்கப்பட்ட மன நிம்மதி இன்று மீண்டும் கிடைக்கும். உறவினர்களிடத்தில் இருந்த மனத்தாங்கல் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவார்கள். சந்திரனின் சஞ்சாரம் இந்த வாரத்தில் அனுகூலமான பலன்களையே தரும். செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் தொழிலுக்கு போட்டியாக விரோதிகள் தோன்றுவார்கள். குடும்பத்தில் குழப்ப நிலை நிலவும். கவலையால் உடல் நலம் பாதிக்கப்படும். புதன் ஒன்பது மற்றும் பத்தாம் வீட்டில் இருப்பதால் பெண்களுக்கு பண வரவு உண்டாகும். பெற்றோர்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டில் இருப்பதால் தொழிலுக்கு விரோதமாக நடந்து கொண்டவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். வெளி வட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். ஊக்கத்துடன் தொழிலை நடத்துவீர்கள். சனி பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் எச்சரிக்கையுடன் வாகனம் ஓட்டுங்கள். எதிர்பாராத விபத்துக்கள் ஏற்பட நேரிடலாம். பண விஷயத்தில் அலட்சியம் காட்டாதீர்கள். ராகு பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால் பிள்ளைகளால் தொல்லைகள் உண்டாகும். புதிய வீடு மாற்றுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியாக இருக்கும். கேது ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் அசாத்திய துணிவோடு தொழிலை நடத்துவீர்கள். வேண்டாத விரோதிகள் பணிந்து போவார்கள். மக்களால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.